பிள்ளையாக இந்த உலகத்தில் வாழ்கிறோம், அவருடைய ராஜ்யத்தின் பிரஜையாக நாம் இருக்கிறோம் என்பதற்கு அது அடையாளமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நாம் நிறைய பேசலாம், நிறைய கேட்கலாம். ஆனால் சொன்னது போல நாம் ஞானிகளாக வேண்டும் என்று சொன்னால் அனுபவிக்க வேண்டும். இல்லைன்னா படிப்பாளிகளாகவோ அறிவாளிகளாகவோ தான் நம்ம இருப்போம். நாம் ஞானிகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை அனுபவிக்க வேண்டும். ஒரு முறை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால் அது நமக்கு தெரியும், நம்ம திரும்ப விட மாட்டோம். இல்லை எப்படி வந்து அரசியல்வாதி பவர் ஒரு தடவை அனுபவிச்சோடனே திரும்ப அதை விடுறதுக்கு மனசு இல்லையோ, அதே மாதிரி நாம் ஆண்டவருடைய அந்த வழிநடத்தலையும் அந்த மகிழ்ச்சியும் நம்ம பெற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால் அதிலிருந்து நம்மளால் யாரும் வெளியே கொண்டு போக முடியாது என்கிற அந்த உற்சாக வார்த்தையோடு கூட என்னுடைய வார்த்தைகளை நான் முடிக்க விரும்புகிறேன். நன்றி. God bless.
இதுவரை பாஸ்டர் சாம்சன் ஜெயக்குமார், சென்னை. இரத்தத்தில் உயிர் இல்லை என்றால் எதில் உள்ளது? உடலில் தான் உயிர் இருக்கு, ரத்தத்தில் மட்டும் இல்லை. ரத்தம், நரம்பு, எலும்பு எல்லாம் உயிர் இருந்தால் தான் எல்லாமே செயல்படும். உயிர் இல்லைன்னா செயல்படாது. ஆக உள் உறுப்புகளை இயக்குவது உயிர், வெளி உறுப்புகளை இயக்குவது ஆன்மா. எவை தேவனுடைய வார்த்தை, எவை மனிதன் எழுதியது என்று எப்படி அறிவது? வேதத்தில் நமக்கு பரிசுத்த ஆவியை அவர் தர வல்லவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் சகல சத்தியத்தையும் அறிவீர்கள். ஆகையினால இந்த கேள்விக்கு எவை தேவனுடைய வார்த்தை, எவை மனிதன் எழுதியது என்று அறியணும்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்த வேண்டும். வழிநடத்தி பரிசுத்த ஆவியினுடைய வெளிச்சத்தில் வேதத்தை நாம் பார்க்கும் பொழுது அப்போ மனிதனுடைய அறிவு எங்கே உட்கார்ந்துருக்கு, கடவுளுடைய ஏவுதல் பரிசுத்த ஆவியினுடைய ஏவுதலில் என்ன எழுதியிருக்கு என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அதை அறிந்து சொல்லுகிற பிள்ளைகள் நம்ம இடத்துல இருக்கிறார்கள். ஆகவே பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவர் காட்டுகிற வெளிச்சத்திலே சகல சத்தியத்தையும் அறிந்து கொள்ள அவர் நம்மை வழி நடத்துகிறார்.
உங்களிடத்துல ஒரு துண்டறிக்கை இப்பொழுது எல்லார்ட்டையும் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்னும் திருமூலர் கூற்றிற்கிணங்க தெய்வநாயகம் ஐயா தெய்வநாயகம் ஆகிய என்னை கடவுள் நடத்திய வரலாற்று சுருக்கம்னு ஒரு ஒரு கையேடு உங்கள்கிட்ட இருக்குது. அது தொடர்பாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் அந்த கேள்விகளை நீங்கள் எழுதி கொடுக்கலாம். ஐயா அதுக்கு பதில் கொடுப்பார். அதற்கு
இந்த துண்டு வெளியீட்டில் உங்களுக்கு நிறைய பேருக்கு பல கேள்விகள் வரும், வருவது இயல்பு. அந்த கேள்விகளை எழுதி கொடுங்க. என்னுடைய அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
நீங்கள் கேள்விகளை எழுதி கொடுப்பதற்கு முன்பாக நம்மளுடைய மாநாட்டினுடைய துவக்கத்திலே வரையில்லாமல் இப்பொழுது நம் மத்தியிலே வந்திருக்கும் பேராயர் பால் ஞானம் அவர்கள் அவருடைய வாழ்த்துரை வணங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த காலையில் ஐயா நீங்கள் வாழ்த்துறை வழங்குறீங்களா? சரி, ஐயா வாழ்த்துறை வழங்கின பிறகு காலையில் ஒரு பெரியவர் நான் வாழ்த்துறை சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் கொடுங்கன்னு கே கேட்டிருந்தார். இதுக்கு பிறகு ஐயா நீங்கள் வாங்க, மேலே வந்துடுங்க, ஆ நீங்கள் வாழ்த்துறை சொல்லுங்கள், வாங்க உட்காருங்க.
ரொம்ப நன்றி ஐயா. நீங்கள் திருவள்ளுவர் கிறிஸ்தவர் என்று பறைசாற்றினதுலேருந்து நான் உங்க மேலே ரொம்ப பிரியமாயிட்டேன்.
நீங்கள் எந்த ஐயா, உங்கள் உங்கள் வீடு எங்கே இருக்கு ஐயா?
நான் குரோம்பேட்டில் இருக்கேன்.
குறும்பேட்டிலையா? சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி. அப்படியா
நான் ஒரு அஞ்சு பேரை கூட்டிகிட்டு வந்தேன்.
அப்படியா?
இறைமகனாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நேரத்திலும் ஒரு வாழ்த்துரை அளிப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த என் அன்பு ஆவிக்குரிய தந்தையும் என் அன்பு தகப்பனாருமாகிய ஐயா அவர்களை நான் மனதார வாழ்த்துகிறேன், அவர் நேசிக்கிறேன். இன்றைக்கு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த ஊழியத்தில் நான் நிலைத்திருப்பதற்கு கர்த்தருடைய அழைப்பு ஒன்று. என்னை இடைப்பட்ட காலத்தில் கிறிஸ்துவின் ஊழியத்திலிருந்து நான் பின்வாங்க நினைக்கிற சூழ்நிலையில் தமிழர் ஆன்மாவியலுடைய கருத்துக்களும் ஆய்வறிக்கைகளையும் நான் படித்த பொழுது மறுபடியும் ஊழியத்தை பின்தொடர்வதற்கு பேர் உதவியாக நிலைத்து நின்றது நம்முடைய ஐயாவுடைய வேத தத்துவங்களும் தமிழர்களுடைய கருத்தாய்வுகளை குறித்ததான காரியங்கள் என்னை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருப்பதை நினைத்து நான் வாழ்த்துகிறேன்.
இன்றைக்கு பேராயராக, பிரதம பேராயராக உங்கள் முன்னாடி நிற்கலாம். ஆனால் இப்பொழுதும் நான் நம்முடைய அன்பு தகப்பனார் ஐயா அவர்களுக்கு நான் இன்றைக்கும் மாணவன் தான். வணக்கம் ஐயா. A I C C All India Christian Churches Council சார்பாக அதனுடைய founder and president doctor Bishop Mohandas ஐயா அவர்களுடைய முன்னிலைப்பாடுகளின் அடிப்படையிலே நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன். இந்த அழைப்புக்கிணங்கி அவர் வர முடியாத சூழ்நிலையினால ஏஐசிசியினுடைய அரசியல் பிரிவு பேராயர் மதன் இமானுவேல் அவர்களுடைய ஈடுபாடும் இங்கே இணைந்திருக்க அவரும் வந்து கலந்து கொண்டார்கள் ஒரு குடும்பத்தோடு கூட. கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் நான் சில காரியங்களை, கருத்துக்களை நான் வைக்க விரும்புகிறேன். அல்லேலூயா என்பது நம்முடைய கிறிஸ்துவ பேராயத்தில் அதிகமாக சொல்லி சொல்லி பழக்கப்பட்டு போனது. ஆனால் இந்த இடத்துல நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். தமிழ் மொழி மூலமாக கிறிஸ்துவத்தை இந்தியாவில் வேரூன்றுவதற்காக முதல் காரணியாக இங்கே வித்திட்டவர் இயேசுவின் சீடரான தோமையர் அவர்கள், புனித தோமையர்கள். இன்றைக்கு இந்த ஹால் முழுவதும் இவ்வளவு இடங்கள் காலியாக இருந்தாலும் ஒரு பக்கத்தில் நினைச்சேன், உண்மையான கருத்தை சொல்லும்போது மக்களுக்கு, கிறிஸ்துவ மக்களுக்கு இன்றைக்கு கசக்கிறது, தமிழை புரிந்து கொள்ள முடியாத மக்களாக இருக்கிறார்கள். இதே ஒரு அபிஷேக ஆராதனை கூட்டங்கள் என்று சொல்லும் பொழுது எக்கச்சக்கமான கூட்டங்கள் அலைமோதி கொண்டு வரும். ஆனால் உண்மையிலே தமிழ் மொழியிலே கிறிஸ்துவத்தை தேசத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற இப்படிப்பட்ட மாபெரும் புரட்சியை துவங்கி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஐயாவுடைய கருத்துரைகளை கவனிப்பதற்கு கிறிஸ்துவ மக்கள் இணங்கி கொடுப்பது கிடையாது. இதை நாம் தான் இறங்கி செயல்பட வேண்டும். ஒரே ஒரு காரியம் நான் யோசித்தேன் நீங்க உட்கார்ந்த பிறகு, இயேசு கிறிஸ்துவோடு கூட சீஷர்களை வைத்து அவர் பயணம் செய்ய நினைத்திருந்தால் பல கோடிக்கணக்கான சீஷர்களை தன்னோடு கூட வைத்திருக்க முடிந்திருக்கும். லேகியோன், பல ஆயிரக்கணக்கான லேகியோன் அப்படி என்று சொல்லும்பொழுது பல ஆயிரக்கணக்கான அன்கவுண்டட் அந்த எண்ணிக்கையை தான் குறிக்கிறது. அவ்வளவு தேவ தூதர்களையும் வரவழைத்து விடுவிக்க கொடுக்கிற ஒரு சிலுவை போராட்டத்தை மீட்டெடுக்க முடியும் என்று சொன்னால், சீஷர்கள் மாத்திரம் ஏன் பனிரெண்டு பேர் என்று அதிக முறை யோசிக்கும் பொழுது அந்த பனிரெண்டும் பர்ஃபெக்டா இருந்தது. அல்லேலூயா. இந்த கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் அநேகராய் இருந்தாலும் இன்றைக்கு இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் விசேஷமானவர்கள். உங்களை கொண்டு தேசம் முழுவதும் இந்த தமிழ் மொழி கிறிஸ்துவத்தை நிலைநாட்டுவதற்கு நீங்கள் திடகாத்திரமாய் நிற்கிறீர்கள் என்பதை நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு முழுவதுமாக இந்த கிறிஸ்துவம் என்பது அமெரிக்கன் ஸ்டைலில் கோட் ஷூட் போட்ட மாடல்ல தமிழை மறந்து ஆங்கில மோகத்தில் இன்றைக்கு கிறிஸ்துவம் மாறிவிட்டது.
எல்லாருமே சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், கிறிஸ்தவம் என்பது அமெரிக்காவுடைய கடவுள். அமெரிக்கா கண்டத்திலே இயேசு கிறிஸ்து பிறக்கவே இல்லை. இயேசு கிறிஸ்து பிறந்தது நம்முடைய ஆசிய கண்டத்துல தான். இயேசுவின் சீடர் தோமா இந்தியாவிலே கால் ஊன்றி சுவிசேஷத்தை விட்டித்த காலங்களிலே அமெரிக்காவுக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி தெரியாது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு கனெக்டிவிட்டியே கிடையாது. அப்படிப்பட்ட காலத்துல நமக்கு இந்தியாவில் ஒரு பெயர் இருக்குது, கிறிஸ்தவர்கள் என்றால் இவர்கள் அமெரிக்காவிலிருந்து பணம் வாங்கி ஊழியத்தை பரப்புரை ஆற்றுகிறவர்கள், பணத்துக்காக ஊழியம் செய்கிறோம். ஆனா இந்தியாவில் தோமையர் இந்தியாவில் ஐம்பத்தி ரெண்டு முதல் செஞ்சுரி, ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில இந்தியாவிற்கு வந்து இயேசுவின் நற்செய்தி பணிகளை அறிவித்து இயேசுவுக்காக இங்கே ஊழியம் செய்து இரத்த சாட்சியாய் மரித்தார். இப்படிப்பட்ட உண்மை வரலாறு மறைக்கப்பட்டது. நம்முடைய ஐயாவுடைய இந்த ஆராய்ச்சி கட்டுரைகள் இது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இது பொய் என்று மறுப்பு தெரிவிப்பதற்கு அநேக கிறிஸ்தவர்களால் கூடாத காரியமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எளிதில் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறார்கள். ஆனால் இவருடைய கருத்துக்களை எல்லாம் நாங்கள் இதை உள்வாங்கி இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஏஐசிசி அமைப்பில் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பது திருச்சபைகள் இணைஞ்சிருக்கிறாங்க. எல்லாமே இண்டிபெண்டன்ட் சர்ச். ஆனால் நாங்களும் சில உயர்மட்ட பேராயர்களும் இணைந்து சில தீர்மானங்களை எடுத்தோம். மோகன்தாஸுடைய தலைமைத்துவத்தில் நாங்கள் உயர்மட்ட குழு. சீகன் பால் அவர்களுக்கு முதல் முதல்ல இந்தியாவிலே பைபிளை அச்சிட்டவர் என்பதற்காக அவருக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு நாம் எப்படி பிரயாசப்பட்டோமோ, அவர் முதல் முதல்ல பேப்பர் ஆலைகளை, காகித ஆலையை இந்தியாவில தமிழகத்தில் கொண்டு வந்து பைபிளை தமிழ் மொழியில, இலக்கண தமிழில், தமிழ் மொழியில பைபிளை பிரிண்டிங் செய்தவருக்கே ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று சொன்னால், தமிழ் மொழியில ரெண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பதாக ஓலைச்சுவடிகளிலும் வாய்மொழிகளுமாக கல்வெட்டுகளுமாக செப்பு தகடுகளுமாக இந்தியாவிலே தமிழகத்திலே வேரூன்றி கால் பதித்த தோமையாருக்கு ஏன் மணிமண்டபம் கட்டக்கூடாது? அதை அரசாங்கமே அதிகாரம் எடுத்து பொறுப்பெடுத்து கட்ட வேண்டும் என்று ஏறக்குறைய பத்தாயிரம் பேரை வைத்து தோமையாருடைய நினைவு நாளிலே இந்த இடத்துல ரமடா ஹோட்டல் எக்மோர் பகுதியில் ஒரு பெரிய கோரிக்கை கூட்டத்தை வைத்தோம். இது நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தோமையார் ஊழியங்களை அநேகர் மறந்து விட்டார்கள்.
இந்த தோமையார் எங்கே இருந்தவர்னா ஒரு சிலையில் இருக்காரு. இவங்க ஆர்சி சபைக்கு ரோமன் கேத்தலிக்கு சொந்தமான ஒரு ஊழியக்காரரு. அவர் சிலையில் இருப்பார். அவர் கும்பிடுறதும் தப்பு, அந்த தோமையார் என்ற பேரை புனித தோமையன் சொல்றதும் தப்புன்னு நிறைய பெந்தகோஸ்தே வட்டங்கள் சொல்லி கொண்டிருக்குது. ஆனால் நூற்றி இருபது பேர் மேல் வீட்டு அறையில் முதல் முதல்ல ஜெபித்து காத்து கொண்டிருக்கப்போ அந்நிய பாஷையை பேசி அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய அந்த பெந்தெகொஸ்தே ஃபீல்டில் இருந்த நூற்றி இருபது பேர்ல தோமையாரும் ஒருத்தர் என்பதை இந்த கிறிஸ்தவ உலகம் மறந்து போய்விட்டது. இன்னைக்கு சயின்டிஸ்டை கேட்டோமா, நான் ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். அநேகர் காத்து கொண்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். முடிவுரை பகுதி. உலகத்தில் இருக்கிற அத்தனை மொழிகளும் தமிழ் மொழி நீச மொழி என்றும், தமிழ் மொழி உதவாது என்றும், தமிழில் பெரும் பட்டங்களை படிக்க முடியாது என்றும், தமிழ் மொழியில படித்தால் பெரிய கோடீஸ்வரனாய் மாற முடியாது என்றும் அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தமிழுக்காக தான் கழகங்கள் என்று சொல்லி கொண்டுகிறவர்களே தமிழ் மொழியினுடைய சிறப்பை வெளியில கொண்டு வருவது கிடையாது. எந்த ஆட்சி வந்தாலும் தமிழ் மொழியை தமிழர்களுக்காக தான் என்று சொன்னாலும் தமிழ் மொழி வளர்ச்சி அடையவே இல்லை. ஆனால் கல் தோன்றி முள் தோன்றி காலத்து முன் தோன்றிய மூத்த தமிழ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ் மொழிய சிறப்பை பார்க்கவே முடிகிறதில்லை. ஆனால் பைபிள் பேசிக்கில் நம்ம கொண்டு வரும் பொழுது முதல் மனிதன் ஆதாம் பேசினது தமிழ் மொழிதான் என்று ஆராய்ச்சி கட்டுகள் மூலமாக நம்முடைய ஐயா அவர்கள் அதை பிஹெச்டியில் கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. இது சிறப்புமிக்க ஒரு காரியம். ஆனால் ஒரு காலம் உண்டு. I will believe in the name of Jesus. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை கிறிஸ்தவர்களும் தமிழ் கிறிஸ்துவத்தை தேடி வந்து தமிழகத்திலே நின்று தமிழ் மொழி கிறிஸ்துவத்தை ஆராய்ச்சி செய்கிற, தேடுகிற, படிக்கிற ஒரு காலகட்டம் வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசித்தால் கர்த்தர் இந்த காரியங்களை செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கும். உலகம் சொல்லுகிறது முதல் மனிதன் வாழ்ந்த நாடு எது, கண்டம் எது என்று சொன்னால் லெமுரியா கண்டம், தமிழ் தேசியம். சயின்ஸ் சொல்லுகிறது, பைபிள் சொல்லுகிறது, ஏதேன் தோட்டத்தில் மனிதன் இருந்தான், அந்த மனிதன் தமிழ் பேசினான் என்று நாம பைபிள் கூற்று பிரகாரம் எழுத்து வடிவிலே இல்லை. ஆனால் இப்பொழுது இருக்கிற பைபிள் சீகன் பால் அவர்கள் கொடுத்து பத்தொன்பது முறை டிரான்ஸ்லேஷன் செய்யப்பட்டு மொழி திருத்தங்கள் செய்யப்பட்டு நம்முடைய கைகளில் இருக்கிறது தவிர நேரடியான சீகன் பால் அவர்கள் மொழிபெயர்த்த தமிழ் மொழி இல்லை. அதை டிரான்ஸ்லேஷன் செய்து கொடுத்தவர் நமக்கு முழுவதுமாக தமிழ் மொழி அறிந்தவர் கற்றுக் கொடுக்கவில்லை.
அப்படி என்று சொல்ல போனால் சயின்ஸ் சொல்லுகிறது முதல் மனிதன் லெமூரியா கண்டத்திலே வாழ்ந்தான் என்று. பைபிள் பிரகாரம் நாம் முதல் மனிதன் ஏதேன் தோட்டம் எங்கே இருந்தது என்று ஆராய்ச்சி செய்யும் போது நம்முடைய அன்பு ஐயாவுடைய அறிவுபூர்வமான ஆராய்ச்சி கட்டுரைகள் பிஹெச்டி இதனுடைய தாற்பயங்களை பார்க்கும் பொழுது முதல் மனிதன் இந்தியாவிலே தான் வாழ்ந்திருக்கிறான். ஆதாமும் யோவானும் மறைக்கப்பட்ட ஏதேன் தோட்டம் நான் நினைக்கிறேன் ஐயாவுடைய கூற்றின் பிரகாரமாக இந்தியாவுடைய லெமுரியா கண்டத்தினுடைய கடற்கரை பகுதி கடலடியிலே அது ஒருவேளை இருக்கலாம் என்று யூகிக்கிறோம். உலகத்திலே பெரிய மனிதனுடைய எலும்புக்கூடு ஸ்கெலிட்டன் இந்தியாவிலே தமிழகத்தில் தான் இன்னைக்கும் இருக்குது. அப்படி என்றால் கண்டங்கள் பிரிவதற்கு முன்பதாக முதல் மனிதன் எங்கே வாழ்ந்திருப்பான்? உண்மையில் ஒரு சின்ன ஒரு யோசிப்பதற்காக சொல்லி சிந்திப்பதற்காக சிரிப்பு. பெயிண்டில் வெள்ளைக்காரன் கலர் பெயிண்ட்டு, கருப்பு நீக்ரோ கலர்காரனுடைய பெயிண்ட், சைனாக்காரன் பெயிண்ட், இந்தியாக்காரன், எல்லா பெயிண்ட்டும் எல்லா மனுஷன் என்னென்ன கலரில் இருப்பாங்களோ அத்தனை கலரும் ஒன்றா ஒரே பெயிண்ட்டு டப்பாக்குள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பெயிண்ட்டை ஒரு வெள்ளை செவத்தில் அடித்து பார்த்தீங்கன்னா இந்தியா கலருடைய கலர் வந்துடும். ஏன்னா இவன் தான் முதல் மனிதன்ங்க. இங்கிருந்து பிரிந்து போனது. எல்லா மொழியில் இருக்கிற தமிழ் சொல்லை எடுத்து நீ வேற ஒரு மொழியை உருவாக்கி பேசுன்னு சொன்னா உலகத்துல யாராலும் ஒரு மொழியை ஜெனரேட் பண்ணவே முடியாது. அத்தனை மொழிகளிலும் தமிழ் மொழியை காப்பி அடித்து வைத்திருக்கிறார்கள். தமிழ் மொழி வார்த்தைகள் இல்லாத வேற அதர் தன் லாங்குவேஜ் இல்லவே இல்லை. More than many more than words in other language. Tamil மொழியினுடைய எல்லா வார்த்தைகளும் அடுத்த மொழியில வச்சுட்டு இது எங்க மொழின்றாங்க. ஆனா முதல் மொழி, மூத்த மொழி, இலக்கண மொழி, உயிர் மொழி எல்லாமே சிறந்த மொழி வார்த்தைகள் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் தமிழ் மொழியில தான். இன்னைக்கு பேசுற வார்த்தை வாருங்கள், உட்கார்ந்து கொள்ளுங்கள், அமருங்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனால் இந்த தமிழ் மொழி எப்படி தேஞ்சு போயிருக்குதுன்னா, வாருங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள், வாங்க உட்காருங்க, வாருங்கள் உட்காருங்கள் என்பது வாருங்கள் உட்காருங்கள், வா உட்கார்ந்துக்கோ, வா உட்கார்ந்துக்கோ. இப்போ வா குந்து, வா குந்திக்கோ. முதல் மொழி தமிழ் இலக்கணத்தில் பேசின இந்த தமிழகத்தில் இன்றைக்கு தமிழை சீர்பாடற்ற ஒரு மொழியாக மாற்றி விட்டார்கள். இன்றைக்கு இருக்கிற பைபிளின் பிரகாரம் இயேசுவை இயேசு என்று கூறுகிறோம். ஆனால் சீகன் பால் காலத்தில், சீகன் பால் அவருடைய காலத்தில் இயேசுவை என்னவென்று குறிப்பிட்டிருக்கிறார்? பரமேஸ்வரன். இன்னைக்கு பரமேஸ்வரன் நாமத்தில் பேய்களை போ என்று ஒரு பாஸ்டர் சொன்னா கிறிஸ்துவ சபையில் ஏற்றுக்கொள்ளாது.
சீகன் பால் பிரிண்டிங் பண்ண பைபிள்ல இன்றைக்கும் அப்படிதாங்க இருக்குது. பரமேஸ்வரிக்கு தனேவாலா என்று இந்தியில சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மொழியில் அப்படிதான். சீகன் பால் அவர்கள் உரைத்த தமிழ் மொழியிலேயே இயேசுவை இப்படி சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், யாக அவர் ஆயினும் நாகாக்க காவக்க சோகப்பர் சொல்லெடுக்கப்பட்டு என்று தமிழ் மொழியில வள்ளுவன் காலத்திலே பேசின தோமா உரைத்த மொழியிலே இயேசுவை ஈசன் என்று வல்லவா சொல்லி இருக்கிறது. அப்படி என்று சொல்லும் பொழுது இயேசு யார், ஈசன் யார் என்று உரைக்கும் பொழுது தமிழ் பற்றுதல் உடையவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே ஒரே மொழி, ஒரே தெய்வம், ஒரே கோட்பாடு, ஒருவனே தேவன், ஒன்றே குலம் என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மனித இனங்களுக்கு மொழிகள் வித்தியாசமாயிருக்கலாம், ஆனால் மதங்கள் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் தெய்வம் என்பது ஒருவர் தான். அது பெண் அல்ல, அது ஆண். ஒருவனே, ஒருவனே, ஒருவனே என்பது அது ஆண்மை குறிக்கும். சிங்குலர் ஆண்மைத்துவத்தை குறிக்கிறது. பெண்மை கடவுள்கள் என்று இந்தியாவிலே பழம்பெரும் கடவுள்களாக பஞ்சபூதங்களை வணங்கி கொண்டிருந்த நேரங்கள் உண்டு. ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் ஐந்து இயற்கைகளை பார்த்து இதெல்லாம் தெய்வங்கள் என்று பெண் தெய்வங்களுடைய பெயரை வச்சாங்க. ஆனால் அந்த ஐந்து விதமான இயற்கையும் பெண்ணுடைய பெயர் இருந்தாலும் அந்த ஐந்து விதமான இயற்கை பண்பாடுகளை மனிதனுக்கு தேவையான இயற்கை படைத்த இறைவன் என்பது அது ஆண்மைத்துவத்தை கொடுத்ததாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று தமிழ் மொழியில அழகாக தெளிவாக அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தோமையர் காலத்திலே இருந்த ஓலைச்சுவடிகளிலே இருந்த தமிழ் மொழியில வேதத்தை நாம் படிப்பதற்கு தமிழில மறைக்கப்பட்ட உண்மை, தமிழ் மொழியில எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகள் இன்னும் கண்களுக்கு தெரியவில்லை. ஒரு சில ஏடுகள் மாத்திரமே கிடைக்கிறது. அந்த இடத்துல போய் தொட்டா இந்த ஓலைச்சுவடை தொடக்கூடாது. ஓலைச்சுவடியை பார்க்கவே முடியல. பைபிள் ஓலைச்சுவடை சீகன் பால்களுக்கு முன்பதாக ஓலைச்சுவடியில தான் பேப்பருக்கு முன்பதாக இருந்தது. அந்த தமிழ் மொழியிலே இருந்த வேத புத்தகம் இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய கைகளிலே கிடைப்பது கிடையாது. சீகன் பால் எழுதின தமிழ் புத்தகமே, தமிழ் வேத புத்தகமே இன்னும் நேரடியாக கொடுக்கப்படவில்லை. அதுல நிறைய மிஸ்டேக் இருக்கிறது, நிறைய இலக்கணங்கள் புரியாது என்று சொல்லி இப்பொழுது பத்தொன்பது முறை மொழி திருத்தம் செய்யப்பட்ட, மொழி ஆக்கம் செய்யப்பட்ட தமிழ் வேத புத்தகத்தை நம்முடைய கையில கொடுத்து புரியாத புதிராக நான் சொல்றதை மட்டும் நம்பு, நோ கிராஸ் கொஸ்டின். இப்படிப்பட்ட ஒரு பேரறிஞர் எப்படிப்பட்ட கேள்வியானவன் கேளுங்க நான் பதில் சொல்றேன்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவர்கள் பூமியிலே அநேகர் கிடைக்கிறதே கிடையாது. ஆகையினால் இவர் கண்டுபிடித்து வைத்திருக்கிற அத்தனை தமிழ் வழி கிறிஸ்தவத்தையும் தமிழ் மொழியுடைய முக்கியத்துவத்தையும் நாம் புரிந்து கொண்டு நாம் வீடுகளிலே நாம் மட்டும் வைத்துக் கொள்ளுவதல்ல, இதை மற்றவர்களுக்கு பறைசாற்றி நாம் எப்பொழுது எழும்பி பிரகாசிக்கிறோமோ அப்பொழுதுதான் தமிழ் மொழியுடைய சிறப்பு உலகம் முழுவதுமாய் சென்றடைய வேண்டும். நம்முடைய குடும்பங்களில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் மொழியை கற்றுக் கொடுங்கள். தமிழ் மொழி வேதத்தினுடைய ரகசியங்களை புரிய வையுங்கள். வேதத்தின் ரகசியம் தமிழ் மொழியில் இருக்கிறது. முதல் முக்கிய எல்லா விதமான பழைய பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் நீதிமான்களை குறித்தும் அனைத்து காரியங்களும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்த இடம் முதல் நாகரிகம், முதல் மனிதன், முதல் மொழி என்று சொன்னால் அது இந்தியாவை சேர்ந்ததுதான், இந்தியாவை சேர்ந்தது மட்டும்தான் என்று சொல்லுவேன். கடைசியாக ஒரு காரியத்தை, இந்த தோமையர் அவர்கள் தமிழகத்துக்கு வந்த பிறகு முதல் நூற்றாண்டில் இந்த மவுண்ட் ரோடு பாதையில் இருக்கிற சின்ன மலை, அந்த குகையில தான் ஜெபம் பண்ணார். அந்த கேவ்ல ஒரு கல்வெட்டு இருந்தது. இதை நான் ஐயாவிடத்துல தனியாக பர்சனல் சில காரியங்களை பேசணும். அப்பொழுது தோமையர் இந்தியாவுக்கு வந்து இங்கே ஊழியம் செய்தார் என்று இந்தியா என்று எழுதவில்லை, சிந்து தேசத்தில் தோமையர் அவர்கள் இறைமகனாக இயேசுவினுடைய ஊழியத்தை செய்தார் என்று அங்கே கல்வெட்டு இருந்தது தோமையருடைய குகையில. இன்றைக்கு அந்த கல்வெட்டு அகற்றப்பட்டிருக்கிறது, அந்த கல்வெட்டு இல்லை. இந்தியா என்று இந்து தேசம் அல்ல இது. சிந்து நதி கரையில ஒன்று சிந்தியர்கள் வாழ்ந்த சிந்து தேசம். இந்த சிந்து தேசத்திற்கு தான் சுவிசேஷத்தை சுமந்து வந்தார் தோமையர். அப்படிப்பட்ட வரலாற்று சின்னங்களை காலப்போக்கிலே அழித்து கொண்டே இருக்கிறார்கள் மனிதர்கள். இது ஆர்சி சபை அழித்ததோ இல்லை மதவாதிகள் இதை போரிட்டு அழித்தார்களோ, ஒவ்வொரு காரியங்களும் கிமு கிபி என்பது ஒவ்வொன்றாய் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எத்தனை